ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நல்லுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே விஜயோட மாநாடு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பரப்புரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கை துப்பாக்கியோட வந்திருக்காரு. ஸோ யாரா அப்படின்னு போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிக்கும் போது நானும் வந்து டியூட்டியில் இருந்த ஆள் சார், சார் நான் வந்து வந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன், பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் வந்து வச்சிருக்கேன். அவர் பேர் டேவிட் டீன்னு சொல்லிட்டு இருக்கு. அவரோட ஐடி கார்டு வந்து ஷோ பண்ணுறாரு. ஸோ அது போலீஸ் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அது கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, மேபி அவர் டிவிகேவோட சப்போர்ட்டராக கூட இருக்கலாம். அதில் கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, டிஎம்கே சதி பண்ணுறான், டிஎம்கே வந்து கரூர் நடந்த மாதிரி இங்கே ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணுறாப்புல. ஸோ அது மாதிரி விஜய் வந்து ஏதோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க போல். ஸோ திமுக வந்து சதி வந்து இங்கே புதுச்சேரியில் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பண்ணால் கமெண்ட் ஃபுல்லாக வந்து திமுகவோட வெறுப்பு அரசியலை வந்து விஜய் ஃபேன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எது பண்ணாலும் திமுக தான்டா காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க. அது ரொம்ப தவறான புரிதல். ஸோ அதுவும் அவர் வந்து எதுக்கு கை துப்பாக்கி நீங்கள் எதுக்கு பரப் ப எதுக்கு வந்து பரப்புரை எப்போ நீங்கள் எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு மாநாடு நடக்குதுன்னா உங்களுக்கு அது தெரியாதா, எதுக்கு வந்து கை துப்பாக்கிலாம் கொண்டு வரீங்க, ஸோ என்ன ஐடியாலஜியோட வந்திருக்கீங்க சொல்லிட்டு போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி கூடுதலான தகவலை வந்து பண்ணால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம்.